வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கான Q one result announce பண்ணியிருக்கிறாங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Redington. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ஃபர்தராக அனாலிசிஸ் போகிறதுக்கு முன்னாடி இவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் சம்மரியில் என்ன கொடுத்துருக்குறாங்கன்னு பார்ப்போம். ஜாகிரபிக்கல் பெர்ஃபார்மன்சஸ்ங்கிற ஹெட்டில் இந்தியா, யூஏஇ, சவுதி அரேபியா இதெல்லாம் வந்து நல்லா க்ரோத்து, ரெவென்யூ க்ரோத் நல்லா கொடுத்துருக்குறாங்கன்னு சொல்கிறாங்க. அதில் இந்தியாவில் இருபத்தி நாலு பர்சன்ட்டு, இவங்க வந்து யூஏஇயில் முப்பத்தஞ்சு பர்சன்ட், சவுதி அரேபியாவில் முப்பத்தி ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெவென்யூ க்ரோத் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் ஆப்பிரிக்கான்னு பார்க்கும்போது அது அப்படியே ஸ்டேபிளாக இருக்குது. அதே சமயத்தில் பிஸ்னஸ் செக்மெண்ட் பெர்ஃபார்மன்சஸ்னு வரும்போது மொபிலிட்டி சொல்யூஷன் நாற்பத்தி நாலு டு நாற்பத்தி ஒரு பர்சன்ட் வந்து மொபிலிட்டி சொல்யூஷன் நாற்பத்தி நாலு பர்சன்ட் ஆகும், கிளவுட் சொல்யூஷனில் நாற்பத்தோரு பர்சன்ட்டும் இவங்களுக்கு வந்து பிஸ்னஸ் க்ரோத் ஆயிருக்கு. அதே சமயத்தில் டெக்னாலஜி சொல்யூஷனில் வந்து இருபத்தி ஒரு பர்சன்ட் க்ரோத் ஆயிருக்கு. மார்ஜின் ப்ரெஷர் ஜாஸ்தியாக இருந்தாலும் அவங்க இருபத்தி ஒரு பர்சன்ட் க்ரோத் காமிச்சிருக்கிறாங்க. கிராஸ் மார்ஜின் வந்து பார்க்கும்போது இது டிக்ளைன் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபைவ் இது five point one to five point seven percent வந்து டிக்ளைன் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கு முக்கியமாக அவங்க சொல்லக்கூடிய காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், காம்படிஷன் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு, அதனால லோ மார்ஜின் டீல்ஸ் தான் இவங்க வந்து நிறைய பண்ண வேண்டியிருக்கு அப்படிங்கிற மாதிரி காரணம் சொல்லியிருக்கிறாங்க. தென் அரேனா அப்படிங்கிறது அவங்க துருக்கியோட சப்சிடரி, துருக்கியில் இருக்கக்கூடிய இவங்களுடைய சப்சிடரி. அவங்க சேலஞ்சஸ் ஃபேஸ் பண்ணுறாங்க. என்ன மாதிரியான சேலஞ்சஸ் பார்க்குறாங்க அப்படின்னு சொன்னாக்க, எக்கனாமிக் ஸ்ட்ரெஸ் இருக்குது, இன்க்ரீஸ் கஸ்டமர் டிஃபால்ட்ஸ், இது ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டியது. கஸ்டமர் டிஃபால்ட்ஸ் வந்து நிறைய இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டு இருக்கு. அதே சமயத்தில் இது வந்து எட்டு மில்லியன் எட்டு மில்லியன் யூஎஸ் டாலர் வந்து ப்ரொவிஷன் வந்து இதுக்கு தேவைப்படுது அப்படின்னு எடுக்கிறாங்க. அப்போ இது ட்ரூவாக இருந்தது அப்படின்னு சொன்னால் எட்டு மில்லியன் டாலர் ப்ரொவிஷனில் கொண்டு போனாங்கன்னா அவங்களுடைய நெட் ப்ராஃபிட் ஆனுவலைஸ்டா அது வந்து ஹிட் ஆகும். அந்த இதையும் நம்ம வந்து க கவனத்தில் எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ இப்படி இருக்கக்கூடிய இந்த கண்டிஷன்ஸில் இவங்களுடைய பெர்ஃபார்மன்சஸ் அனாலிசிஸ் நம்ம பார்ப்போம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் மாடரேட்லி புல்லிஷ்ல இருக்கு. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக இரநூத்தி ஐம்பத்தி எட்டுன்னு டார்கெட்டை டவுன் சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் இரநூத்தி எழுபத்தி ஒம்போதுங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷன் செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கும் சரி, ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி ஓவர் வேல்யூன்னு சொல்லி இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு.
இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸ்ல high level of liquidity position maintain பண்றாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் to equity within the theoretical லிமிட்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்டா க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அதே சமயத்துல பீட்டா ஸ்கோர் ஒன்று புள்ளி ஜீரோ அஞ்சுங்கிறதுனால ஆவரேஜ் வாலட்டாலிட்டிங்கிறதையும் மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். ட்ரெண்ட்லைன்ல பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டோடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டா ஃபிஃப்டீன் பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு சொல்றாங்க. அதே மாதிரி இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டா ஆறு புள்ளி எட்டு பர்சன்ட் குறைய வாய்ப்பு இருக்குன்னு எக்ஸ்பெக்ட் பண்றாங்க. இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் பார்க்கும்போது இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இதுல இவங்களுடைய குவார்டர்லி ரெவென்யூ பார்த்தோம்னா ரெண்டு இருபத்தி ஒன்று புள்ளி ஒன்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் பதினொன்று புள்ளி ஒன்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூன்னு பார்க்கும்போது ஒரு ஐநூறு கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ ஹிட் ஆயிருக்கு, கம்மியாயிருக்கு. அதே மாதிரி பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு நானூறு கோடி ரூபாய்க்கு நெட் ப்ராஃபிட் குறைஞ்சு போயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் அஞ்சு ரூபா கம்மியாகி மூணு புள்ளி அஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த குவார்டருக்கு இருக்கு. இப்ப இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் பார்த்தோம்னா இருபது புள்ளி ஒன்பதுன்னு இருக்கு. இது போன குவார்டரை காட்டிலும் பாயிண்ட் ஃபோர் கூட இருக்கிற மாதிரி தெரிஞ்சாலும் நமக்கு இது ஸ்டாக்னேட் ஆகிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம இந்த இடத்துல புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அப்ப அடுத்த ச அடுத்த குவார்டருக்கு வந்து பார்த்தோம்னா எக்ஸிட் ஆக போறது த்ரீ பாயிண்ட் எயிட். ஆனா இவன் அட்லீஸ்ட் அஞ்சுக்கு மேலேயாவது த்ரீ பாயிண்ட் எயிட் பத்தாது, அஞ்சுக்கு மேலே எடுத்தா இது வந்து ஒரு இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை நல்லா மெயின்டைன் பண்ணும். ஸ்டாக்னேட்டட் இல்லாம ஒரு இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். இல்ல த்ரீ பாயிண்ட் எயிட்டோ அதுக்கு கீழேயோ எடுத்தான்னா கரெக்ஷன் லீட் பண்ணாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து புள்ளி தொண்ணூத்தி ரெண்டு பர்சன்ட் கம்மி பண்ணி வச்சிருக்கிறாங்க. இன்ஸ்டிடியூஷன்ஸோடைய ஹோல்டிங் புள்ளி எட்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஐஸ் உடைய ஹோல்டிங் ரெண்டு புள்ளி ஜீரோ ஒரு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது புக் வேல்யூ தொண்ணூத்தி ஏழு புள்ளி மூணு, ஃபேர் பிரைஸ் இரநூத்தி பதிமூணு, கரண்ட் பிரைஸ் இரநூத்தி எழுபத்தி ஒன்பது, ஃபேர் பிரைஸ் கரண்ட் பிரைஸோட ரேஷியோ ஒன்று புள்ளி முப்பதுன்னு இருக்கு. இது நம்மளை பொறுத்த வரைக்கும் அஃபோர்டபிலிட்டியில தான் இருக்கு. யூஸ்வலா நம்ம வந்து first level of resistance ratio நம்ம பார்க்கும்போது one, one point two five, one point five இந்த ரேஞ்சுக்கு பார்ப்போம். இப்போ இவன் ஒன்று புள்ளி முப்பது எடுத்திருக்கிறான். ஸோ ஒன் பாயிண்ட் ஃபைவ் வரைக்கும் போயிட்டு சப்சிக்வெண்ட்டாக கரெக்ஷன் லீட் பண்ணுறானா இல்லை மேலேருந்தே கீழே தான் இப்போ கரெக்ஷன் எடுத்துக்கிட்டு இருக்கிறானா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஸோ இப்போ ஸ்கோப் என்ன இருக்குன்னா ஒன் பாயிண்ட் ஃபைவ் மேலே போச்சுன்னா, இல்லை அப்படின்னு சொன்னாக்க கீழே வந்ததுன்னா one point two five one point seventy five இந்த ரேஞ்ச் வரைக்கும் இது கரெக்ஷனுக்கான ஸ்கோப் இருக்கு. சப்போஸ் அடுத்த குவார்டருக்குலாம் உங்களுக்கு பிஸ்னஸ் நல்லா அதிரி புதிரி அடுத்த சப்சிக்வெண்ட் குவார்டர்ஸ்க்குலாம் வரும்னு ட்ரேடர்ஸ் எஸ்டிமேட் பண்ணினாங்க அப்படின்னு சொன்னா ஒன் பாயிண்ட் ஃபைவ் கடந்து கூட ரெண்டு ரெண்டு புள்ளி அஞ்சு அந்த ரேஞ்சு கூட போகலாம். இப்போ இருக்கக்கூடிய சூழல்ல இது வந்து இப்போ டூ பாயிண்ட் ஃபைவ் அப்படின்னு சொல்லி வந்தது அப்படின்னு சொன்னா அது வந்து ப்ரைஸ் கன்வர்ஷன்னு பார்த்தோம்னா ஐநூத்தி முப்பத்தி நாலுன்னு வருது. டூ பாயிண்ட் டூ ஃபைவ்னு வந்ததுன்னா இது நானூத்தி எண்பத்தி ஒன்று. இது ரெண்டும் நமக்கு ஒன் பாயிண்ட் ஃபைவை கடந்து மேலே போகும்போது மாத்திரம்தான் பிஸ்னஸ்க்கான ஸ்கோப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்ததுன்னா டூ டூ பாயிண்ட் ஃபைவ்க்கு போவாங்க. இல்லை அப்படின்னு சொன்னால் ஒன் பாயிண்ட் ஃபைவ்லேயே கூட அவங்க கரெக்ஷன் எடுக்க வாய்ப்பு இருக்கு. அப்படி ஒன் பாயிண்ட் ஃபைவ் அப்படின்னு சொன்னால் அது நமக்கு ப்ரைஸாக கன்வெர்ட் ஆகுறது முந்நூற்றி இருபதுன்னு கன்வெர்ட் ஆகுது. ஒன் பாயிண்ட் டூ ஃபைவ் வந்தது அப்படின்னு சொன்னால் இரநூத்தி அறுபத்தி ஏழு, பாயிண்ட் செவன்டி ஃபைவாக இருந்தால் நூற்றி அறுபது, ஒன்னாக இருந்தால் இரநூத்தி பதிமூணு, பாயிண்ட் செவன்டி ஃபைவாக இருந்தால் நூற்றி அறுபது. ஸோ ஒன் பாயிண்ட் ஃபைவ் வரைக்கும் போயிட்டு கரெக்ஷன் எடுக்கிறானா இல்லை இப்போ இவன் ஆல்ரெடி கரெக்ஷன் ட்ரெண்ட்ல இருக்கிறானா அப்படிங்கிறத சப்சிக்வெண்ட்டாக நம்ம அனாலிசிஸ்ல பார்த்துக்கலாம். கியூ டூவோட ரிசல்ட், கியூ டூவோட பீரியடு செப்டம்பர் தேர்ட்டியத் முடிஞ்சு போச்சு. அதனால நம்ம வந்து இந்த ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் என்ன ஸ்கோப் இருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம். தென் நம்மளுடைய அனாலிசிஸ்ல ப்ரீவியஸ் குவார்டரோடைய ஈவெண்ட், அதாவது இவங்களுடைய மூமெண்டம் எப்படி வந்து நடந்திருக்கு அப்படிங்கிறதையும் வெரிஃபை பண்ணிக்கலாம். கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் இருபது புள்ளி ஒம்பது, அதை ஆவரேஜ் பண்ணும்போது அஞ்சு புள்ளி இருபத்தி மூணுன்னு வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இது நெக்ஸ்ட் குவார்டருக்கு எக்ஸிட் ஆக போற மூணு புள்ளி எண்பதோட கம்பேர் பண்ணும்போதும் சரி, கியூ ஒன்னோடையும் கம்பேர் பண்ணும்போதும் எஸ்டிமேஷன் கூட இருக்கு. அதனால ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நம்ம யோசிக்கலாம். ப்ரீவியஸ் குவார்டருடைய லோவை கீழே கட் பண்ணுமானா அது சந்தேகத்துக்குரியது. இது நார்மலா நம்ம பார்க்கும்போது நமக்கு கிடைக்கக்கூடியது. ஆனா எல்லா இடத்துலையும் இவன் ஆவரேஜா பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா மூணுல இருந்து அஞ்சு வரைக்கும் எடுத்துட்டு ஒரே ஒரு குவார்டர்ல மாத்திரம் எட்டு புள்ளி அஞ்சு வச்சிருந்திருக்கிறான். அப்ப அதையும் நார்மலைஸ் பண்ணினோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இவன் இந்த எக்ஸிட் ஆகக்கூடிய கியூ ஒன் ரிசல்ட்டோ இல்லாட்டி இந்த எக்ஸிட் ஆன மூணு புள்ளி எட்டோ நாலோ அதை ஒட்டி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய யூகம். ஏன்னா இபிஎஸ் உடைய டிடிஎம்ங்கிறது ஒரே ஒரு குவார்டர்ல கூட போனதை வச்சு ஆவரேஜ் கூட இருக்குங்கிறதுனால இது இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்குள்ள வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து நம்ப முடியாது. மேபி அது கரெக்ஷன் எடுக்கிறத வேணா டிலே பண்ணலாமே தவிர்த்து, ஆனா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்கு மேல எடுத்துட்டு போகுமானா அது நம்பிக்கைக்குரியதா இல்லை. இப்ப அடுத்த குவார்டருக்கான சேலஞ்ச் என்ன? அஞ்சு புள்ளி ஒன்னு வெளியில போக போகுது. அப்ப அஞ்சு புள்ளி ஒண்ணுக்கு மேல இவன் எடுத்தான்னாக்க இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ணும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னாக்க இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்றது கஷ்டமா இருக்கும்.
இப்படிப்பட்ட இந்த சூழல்ல நமக்கு எக்ஸ்பனன்ஷியல் ஃபார்முலால கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம வந்து சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். இங்கே நம்ம எடுத்திருக்கிறது எஸ் டூல இருந்து பிபி ஜோன் வரைக்கும் நம்ம எடுத்திருக்கிறோம். எஸ் டூ நூத்தி ஐம்பதுல இருந்து நூத்தி அறுபத்தி ஒன்று, எஸ் ஒன் எஸ் டூவோட மிட் பாயிண்ட் நூத்தி தொண்ணூத்தி ஏழுல இருந்து இரநூத்தி ஆறு, எஸ் ஒன் இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டுல இருந்து இரநூத்தி அறுபத்தி ஏழு, பிபி ஜோன்ல பிபியோட பாட்டம் முன்னூத்தி பதினாறுல இருந்து முன்னூத்தி முப்பத்தி நாலு, பிபி முன்னூத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல இருந்து நானூத்தி பதினொன்னு, பிபியோட டாப் நானூத்தி எழுபத்தி ஏழுல இருந்து ஐநூறு. நம்ம ஏற்கனவே இங்க பார்த்த மாதிரி திடீர்னு ஒரு குவார்டர்ல மாத்திரமே, அதாவது போன வருஷத்துக்கு எட்டு புள்ளி அஞ்சு எடுத்ததுனால இபிஎஸ் உடைய டிடிஎம் அப்படியே மெயின்டைன் பண்றதுனால இவன் இந்த ரேஞ்சுக்குள்ள பிபியோட பாட்டம் அண்ட் எஸ் ஒன்ங்கிற ரேஞ்சுக்குள்ளே சுத்திக்கிட்டு இருக்கிறான். அடுத்த குவார்டருக்கு அந்த எட்டு புள்ளி அஞ்சு எக்ஸிட் ஆயிருச்சுன்னா எப்படி வருதுன்னு பார்க்கணும். அதுக்குள்ளேயே இவன் ஆக்சுவல் ரிசல்ட்டை நல்லா மேனேஜ் பண்ணினா அப்படின்னு சொன்னோம்னாக்க பிபி வரைக்குமோ பிபியோட டாப் வரைக்குமோ இது அப்சைட் மூவ்மெண்ட் ஆனுவலைஸ்டா கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சொதப்பினாங்க அப்படின்னு சொன்னா கீழே அவங்க எஸ் டூ வரைக்கும் கூட கரெக்ஷன் ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறது நம்மளுடைய பார்வை. தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.